PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SRIKUMAR அண்ணா அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் இந்த பார்லிமெண்ட் செஷனு, அங்க பயங்கரமான குழப்பங்கள், அதிரடிகள், கேள்விகள் அதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி அருந்ததி ராய் அவர்களுக்கு வந்து யூஏபிஏ சட்டத்துல விசாரிக்கலான்னு டெல்லி ஆளுநர் அவர்கள் அனுமதி கொடுத்த மாதிரி இப்போ வந்து அதே ஆளுநர் டெல்லி ஆளுநர் அவர்கள் வந்து இது பண்ண அந்த அவதூறு வழக்குக்கு சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க மேதா பட்கர் அவர்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்திருக்காங்க. ஒரு என்ன சொல்லுவாங்க, அஞ்சு லட்ச ரூபா மான நஷ்டீடு வழக்கு பண்ற மாதிரி. எதற்கு இந்த வழக்கு, இதோட பின்னணி என்ன, இந்த மேதா பட்கர் அப்படிங்கிறவங்க யாரு?
இந்த மேதா பட்கருங்கிறவங்க இந்த நர்மதா பச்சாவ் ஆந்தோலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நர்மதா ரிவரை வந்து பாதுகாக்கும் ஒரு போராட்ட குழு, அதுல வந்து ஒரு உறுப்பினரா இருந்தாங்க. அவங்களோட மெயின் எய்ம் என்னன்னா, இந்த மாதிரி எங்கெல்லாம் இந்த மாதிரி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ், பர்டிகுலர்லி இந்த மாதிரி ரிவர் ரிலேட்டட் இதெல்லாம் ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் வந்ததுன்னா உடனே அதை தடுத்து நிறுத்துறது, போராட்டம் பண்றது, அந்த மக்களை வந்து திசை திருப்புவது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப பேர் போனவங்க. இவங்களுக்கெல்லாம் என்னன்னா ஒரு சோசியல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்குது. சோ அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, டொனேஷன்ஸை கலெக்ட் பண்றதுல இருந்து, ஃபாரின் என்ஜிஓஸ்ல இருந்து அவங்க வந்து ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்றதுல இருந்து, ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக வந்து மக்களை தூண்டி விடுறதுல இருந்து, கேஸ்கள் போடுறதுல இருந்து, அந்த ப்ராஜெக்ட்ஸை நிறுத்துறதுல இருந்து எல்லா வேலையும் அவங்க பண்ணுவாங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா இந்த நர்மதா ரிவர் அப்படிங்கிறதுல வந்து ஒரு காலத்துல எப்படி பார்க்கப்பட்டதுன்னா, அந்த ரிவர் வந்து குஜராத் மாநிலங்களுக்கு பல நர்மதா தபதின்னு அந்த ரெண்டு ரிவர்ஸ் இருக்கும் அந்த குஜராத் சைட்ல நீங்க பார்க்கலாம். சோ அங்க வந்து அங்க பல விளைநிலங்களுக்கு வந்து இந்த வறண்ட பூமியா இருக்கிற குஜராத்ல வந்து அந்த நதி கிடைக்காம இருக்கிறதுக்காக, நதி இல்லாம இருந்த நேரத்துல இவங்க வந்து ஒரு அரசாங்கத்திலே சைட்ல இருந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட்ஸ் ஒன்று இது பண்ணாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு பெரிய டேம் மாதிரி கட்டி அதை வந்து ஒரு கெனால் மாதிரி கொண்டு போய், கால்வாய் மாதிரி கொண்டு போய் அதை எடுத்துட்டு போறதுக்கு பண்ணாங்க. இந்த டேம் கன்ஸ்ட்ரக்ட் ஆச்சுன்னா பலவிதமான டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நின்று போயிட்டு, டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் நடக்கும், இந்த போராட்டங்கள் நின்று போயிடுங்கிறதுனால இந்த டேம் வரவிடாம நிற்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணாங்க. இவங்கதான் மேதா பட்கர். பட் அவங்களையும் மீறி அந்த டேமும் முடிஞ்சு இப்ப வந்து அந்த நர்மதா ரிவர் வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. குஜராத்ல வந்து பல இடங்கள்ல பல விளைநிலங்களுக்கு குஜராத்ல வந்து நர்மதா ரிவர் வந்து ஃப்ளோ ஆகிக்கிட்டு இருக்கு. சோ அது வந்து ஒண்ணு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது போன்ற இந்த போராட்ட குழு காரங்களையும் தாண்டி சில வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ அது ஒரு பாயிண்ட். இப்ப என்ன இந்த கேஸுடைய சம்பந்தமான விஷயம் என்னன்னா, இந்த சக்சேனா, இப்ப இருக்கிற ஆளுநர், தில்லி ஆளுநர் சக்சேனாங்கிறவர் அந்த அப்ப வந்து ஒரு என்ஜிஓ நடத்திக்கிட்டு இருந்தார். அதாவது ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் ஒரு ஒரு நடத்திக்கிட்டு இருக்கிற போது அப்ப வந்து இந்த மேதா பட்கருக்கு எதிராக அவர் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸை வெளியிட்டார்.
இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி போராட்டம் பண்றாங்க, இவங்களால வந்து டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நிறுத்தம் தான் நிறுத்தம் நடக்குமே தவிர இவங்களால எந்த உபயோகமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த என்ஜிஓ சார்பா அப்போ இருந்த நேரத்துல அவர் வந்து ஒரு விளக்கங்கள் கொடுத்திருந்தார். அப்போ இவர் மேல வந்து நம்ம மேதா பட்கர் சாடி இருந்தாங்க, இவர் வந்து ஒரு கோழை, இவர் வந்து ஒரு பேட்ரியாட் கிடையாது அப்படி இப்படிங்கிற மாதிரி. இது இது நடந்தது ரெண்டாயிரமாவது வருஷம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கலாம். சோ அப்பவே இந்த கேஸ் போடப்பட்டது. அந்த கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் தான் இப்ப வந்திருக்கு. சோ அந்த ஜட்ஜ்மெண்ட் படி ஒரு இம்ப்ரிசன்மெண்ட் ஆஃப் டூ இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கலாம். சோ அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச தண்டனைகள் இப்ப கொடுக்கப்பட்டு அந்த பினல்டி இவங்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. சோ இது வந்து ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு இது எடுத்துட்டு போகப்பட்டதாக நான் பார்க்கிறேன்.
இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்போ நம்ம பார்த்திருப்போம், சமூக ஆர்வலர் மோர் தென் எல்லா மீடியாலையும் நம்ம பார்த்திருப்போம். இதேதான் அருந்ததி ராய் அவர்கள் வந்து இப்ப யூஏபிஏ சட்டம், அது வந்து காங்கிரஸோ பிஜேபியோ ரெண்டு பேருமே அதை வந்து அவங்க அவங்க மேல அந்த சட்டத்தை பாய வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த டெவலப்மெண்ட்டை வந்து எதிர்த்து போற ஆட்கள்லாம் ஒரு சமூக ஆர்வலர் அப்படிங்கிற அந்த போர்வையில எப்படி நான் செயல்படுறாங்க?
இல்ல, இது வந்து ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறவங்க பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாம இருக்கவே முடியாது. ஒரு கண்ட்ரி டெவலப் ஆகணும் அப்படின்னா சில ப்ராஜெக்ட்ஸ் அவங்க கொண்டு வருவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா பெரிய ஹைவேஸ் போடுறதா இருக்கட்டும், ரயில்வேஸ் கொண்டு வரதா இருக்கட்டும், டேம்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களுக்கு வந்து அவங்க கொண்டு வருவாங்க. குறிப்பா அவங்க என்ன பண்ணணும்னா அந்த நடைமுறையில ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும். அப்புறம் யார் அந்த நிலங்கள் கையகப்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேர் காம்பன்சேஷன் கொடுக்கணும். முக்காவாசி அந்த மக்களுடைய அந்த ஒப்பீனியனை கேட்டு அவங்க செயல்படணும். இல்லீகலா எதுவும் பண்ணக்கூடாது, மக்களுடைய கருத்து கேட்காம எதுவும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எந்த விதமான ஒரு செகண்ட் ஒப்பீனியனுமே இருக்க முடியாது. பட் இந்த இந்த போராட்டக்காரர்கள்ங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இத்தனை ப்ரொசீஜர்ஸ் சில அரசாங்க ப்ராஜெக்ட்ஸ் கடைபிடிச்சிருந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா கோர்ட்ல கேஸ் போடுறது, கோர்ட்ல ஸ்டே வாங்குற நேரத்துல உடனே இந்த மக்களை உசுப்பி விடுறது, இது ஒரு போராட்டத்தை கொண்டு வருது, இதுல ஒரு law and order issue create பண்றது. சோ இதுல இதுல ஏற்படுற சில விபத்துகள் நடக்குது, இல்லைன்னா வந்து போலீஸ் தடியடி பண்றாங்கன்னா உடனே அதை போட்டோ எடுத்து அதுல வந்து வெளிநாடுகளுக்கு பப்ளிஷ் பண்றது, அது மூலியமா டொனேஷன்ஸ் பெறுறது, அதுக்கப்புறம் திரும்பி இதே வேலை செய்யறது. இதை வந்து ஒரு ஒரு தொழிலாவே அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த போன்ற, அதாவது ஒரு நியாயமாக நடக்கக்கூடிய என்ஜிஓஸ்களை தாண்டி இது போன்று வெளிநாடுகளின் ஆதரவு பெற்று நடக்கக்கூடிய என்ஜிஓஸ வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களுடைய மெயின் பர்பஸ் என்னன்னா அந்த மக்களுடைய நலனோ அதை பாதுகாக்கிறதோ கிடையாது. இந்த போன்ற ப்ராஜெக்ட்ஸ் வரவிடாம தடுக்கிறது, அந்த நாட்டுல ஒரு லா அண்ட் ஆர்டர் கிரியேட் இஷ்யூவை கிரியேட் பண்றது, அதுக்கப்புறம் அந்த டெவலப்மெண்ட் வரவிடாம பட பாத்துக்கிறது, மக்களுக்கு அந்த பலன் சென்று சேராமல் பார்ப்பது, இதுதான் அவங்களுடைய நோக்கமே தவிர இதுல எந்த விதமான ஒரு உன்னத நோக்கமும் கிடையாது. இதுக்கு மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகணும். அப்ப வந்தால்தான் இது போன்ற என்ஜிஓக்களுக்கு முக்கியத்துவம் கிடைப்பது குறையும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியாவை விட்டுருங்க, முன்னெல்லாம் ஒரு நியூஸ் சேனல்ல பாத்தீங்கன்னா இவங்களை உட்கார வச்சு பேச வைப்பாங்க. சோ இவங்களுக்கு ஒரு சாதாரணமா ஒரு மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு என்ஜிஓஸை காட்டிலும் அதிக வெளிச்சம், மீடியாவோட வெளிச்சம் கிடைக்கும். இன்னைக்கும் எத்தனையோ என்ஜிஓஸ் அவங்களுடைய பேர் வெளியில தெரியாம எத்தனையோ மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது உணவுகள் கொடுக்கறதா இருக்கட்டும், ஷெல்டர்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களால ஒரு சின்ன சின்ன மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், பிளட் டொனேஷன் கேம்ப்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இது போன்று அதாவது தன்னுடைய வேலை தாண்டி போய் அவங்களுக்கு வேலை படிப்பு சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், ஏழை குழந்தைகளுக்கு போய் படிப்பு சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், இது போன்ற பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கெல்லாம் இந்த மீடியா வெளிச்சம் போய் சேர்றதே கிடையாது. இது போன்ற இந்த ப்ராஜெக்ட்ஸை நிறுத்துறதுக்காக பண்றாங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு ஒரு பெரிய மீடியா வெளிச்சம் கிடைக்கும். இந்த மீடியாவும் இந்த இக்கோ சிஸ்டத்துல ஒரு பார்ட்டா இருக்கு. சோ பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து செயல்படுறாங்க. இதுக்கு மெயினான முக்கியமான ஒரு இதுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அந்த அரசாங்கம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இது போன்று தவறு செய்யும் என்ஜிஓஸ் மேல கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் தயங்கக்கூடாது. கோர்ட் இதுல ரொம்ப விஜிலண்டா இருக்கணும், மக்கள் விஜிலண்டா இருக்கணும். பிளஸ் வந்து மீடியாக்களும் இது போன்ற இவர்கள் தவறான மனிதர்களுக்கு வெளிச்சம் கொடுப்பதை குறைக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். இப்ப அப்படியெல்லாம் பண்ணாதான் இது போன்ற பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும்.
நீங்க சொன்னீங்க இந்த மீடியாக்கள் வெளிச்சம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். பட் இப்ப அண்மையில பாத்தீங்கன்னா இருபது வருஷம் கழிச்சு எதிர்கட்சி அந்தஸ்து வந்து காங்கிரஸ் கிடைச்சிருக்கு, ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்திருக்கு. அப்படி செயல்படுறாரு, இப்படி செயல்படுறாரு, அவரு கேட்கிற கேள்வியில வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களால பதிலே சொல்ல முடியல, பாராளுமன்றமே ஸ்தம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழக மீடியாக்களை நாங்க பாக்குறோம். உண்மையாலுமே எதிர்கட்சி தலைவரா ராகுல் காந்தி அவர்கள் வந்து எப்படி செயல்படுறார்?
எதிர்கட்சி தலைவரா ராகுல் காந்தி ஒரு நல்ல வாய்ப்பை தவற விட்டுட்டார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு பத்து வருடங்கள் கழிச்சு அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா வந்து காங்கிரஸ் கட்சிக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆஹ் இதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்திருக்காங்க, இப்ப வந்து எதிர்கட்சியா இருக்கிற போது அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நல்லபடியில அவங்க உபயோகப்படுத்திருக்கலாம். பட் அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த சாமி படங்கள்லாம் வச்சு காட்டி அந்த மாதிரி ஒரு ஒரு அது ஒரு சீரியஸான ஒரு விஷயத்த வந்து ஒரு நான் சீரியஸா கொண்டு போயிட்டாரு. இப்போ முதல்ல இதை புரிஞ்சுக்கணும், இந்த விவாதங்கள் எதுக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கூட்டத்தொடர், பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னாடி வருடா வருடம் அப்போ வந்து ஜனாதிபதி உயர் உரை நிகழ்த்துவார். அப்ப ஜனாதிபதி எதுக்கு உரை நிகழ்த்துறார் அப்படின்னா, அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, அதாவது அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் என்ன, பின்னாடி என்ன செய்ய போறாங்க, அவங்களோட பிளான்ஸ் என்ன அப்படிங்கிறத தன்னோட உரை மூலியமாக ஜனாதிபதி வந்து பாராளுமன்ற அவைக்கு வந்து தெரிவிப்பார். சோ அந்த விவாதத்து மேல நம் நன்றி அறிவிக்கும் தீர்மானம் அப்படிங்கும் போது அந்த உரையில என்ன குறை நிறைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தின விவாதங்கள் தான் அது. ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை எதிர்கட்சிகள் ஹைலைட் பண்ணலாம். ஜனாதிபதி இந்த இந்த நேரத்துல இந்த பாயிண்ட சொல்லியிருக்காங்க, பட் அதுக்கு வந்து இதுக்கு முரணான விஷயமா இருக்கு, அரசாங்கம் இதை செய்ய போறதா சொல்றாங்க, பட் ஆனா இதுல ஒரு ஃபெயிலியர் இருக்கு இப்படின்னு அந்த ஜனாதிபதி உரை மீது பாயிண்ட் பை பாயிண்டா எடுத்து சொல்லுவதன் மூலம் அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா அது போன்ற விஷயங்களும் இல்லாம ஒரு ரெட்டாரிக்கா எடுத்துட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி ரெட்டாரிக்கா எடுத்துட்டு போறது ஒரு சில நாட்களுக்கு அது பயன்படும். பட் அவரை வந்து ஒரு நான் சீரியஸ் பொலிட்டீஷியனாக மக்கள் முன்னாடி காட்டும். இதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லாங் டேர்ம்ல, அதாவது ஒரு ஒரு இன்றைய எதிர்கட்சி தலைவர் நாளைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு வரும்போது அந்த சீரியஸ்னஸ் குறைய ஆரம்பிக்கும். சோ அந்த சீரியஸ்னஸ கொண்டு வரணும்னா அவருடைய தர்க்கத்தில் நிறைய அர்த்தம் இருக்க வேண்டும், அதில் வலு இருக்க வேண்டும், அதில் உண்மை இருக்க வேண்டும். ஒரு குறிப்பா சொன்னார், இந்த அக்னி வீரை பத்தி ஒரு பிரச்சனை எழுப்பினார். அக்னி வீர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் காம்பன்சேஷனே வரல அப்படின்னு பாராளுமன்றத்துல பெருசா பேசினார். பாத்தீங்கன்னா மறுநாளே அது ஃபிசில் அவுட் ஆயிடுச்சு. இந்தியன் ஆர்மி சார்பா, நம்மளுடைய ராணுவம் சார்பா ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அக்னிவீருக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னாருக்கு இன்னார் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு இவ்வளவு ரூபாய் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது அறிக்கையாவே வெளியில வந்து. அப்ப இவர் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பா இருந்ததுன்னா மக்கள் இவரை எப்படி எடுத்துப்பாங்க? இப்போ ஒரு காலத்துல அந்த எதிர்கட்சி தலைவர்களாக பல பேர் செயல்பட்டிருக்காங்க. அடல் பிஹாரி வாஜ்பாய் ஒருவர், அதுல மன்மோகன் சிங் மாநிலங்களவையில செயல்பட்டிருக்காரு. தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ராஜ்யசபால எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் மன்மோகன் சிங். அவர் தான் பின்னாடி ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு பிரதமர் ஆவார். அதுக்கு முன்னாடி பல ஆண்டுகள் வந்து ராஜ்யசபா, லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் வந்து வாஜ்பாய். அவர் வந்து பிரதமராவார். சோ அவர் வரும்போது அவருடைய செயல்பாடு எப்படி வந்து ஒரு பார்லிமெண்டரி எடிகேட்ஸை மெயின்டைன் பண்றது, எப்படி வந்து விவாதங்களை எடுத்து செல்வது, அந்த விவாதங்கள்ல அரசாங்கத்தை எப்படி வந்து அவங்க வந்து அவங்கள பதில் சொல்ல வைக்கிறது, எல்லா அமைச்சர் ரீதியா துறை ரீதியா அவங்கள எப்படி பதில் வாங்குறது, இதுல வந்து அவங்களுடைய ஒரு செயல்பாடு இருக்கணும். பட் இவர் பாத்தீங்கன்னா அந்த செயல்பாட்டை தாண்டி அந்த பிரதமர் அதுக்கு பதில் சொல்லும் போது எப்பொழுது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, பிரதமர் பதில் சொல்லுவார், அதற்கு சில குறுக்கீடுகள் இவங்க செய்வாங்க, அது ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா பிரதமர் உரையில நம்மளுக்கு எங்களுக்கு வந்து அதுல திருப்தி இல்லைன்னு வெளிநடப்பு பண்ணுவாங்க. அப்படி செய்யாம பிரதமர் பேச ஆரம்பிக்கும் போதே இவர் அங்க இருக்கிற உறுப்பினர்களை வந்து இன்ஸ்டிகேட் பண்றாரு, நீங்க போய் வெளியில போய் நின்று அவங்களுக்கு எதிராக கோஷம் போடுங்க. அந்த அந்த மெம்பர்ஸ் தயங்குறாங்க. பாக்கி இருக்கிற பாராளுமன்ற மெம்பர்ஸ் வந்து அந்த வெல் ஆஃப் the ஹவுஸுக்கு போவதற்கு அவங்க ரொம்ப தயங்குறாங்க, அந்த மையப்பகுதிக்கு போறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. இவர் அவங்களை அவங்கள புஷ் பண்றாரு. இது போன்ற நடவடிக்கைகள் வந்து டிவியில வரும்போது மக்களுக்கு இது மீது ஒரு அதிருப்தி ஏற்படும். இப்ப தமிழ்நாடு ஊடகங்கள் இது எப்படி வேணாலும் கொண்டாடலாம், ஆனால் in long run he will be seen as a non non serious immatured politician. So இது அவருக்கு அவருடைய இமேஜுக்கு ஒரு சேதாரத்தை தான் கொடுக்கும்.
அடுத்தது இங்க தமிழகத்துக்கு வருவோம்னா, யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா கொலைகள் நடக்குது. ஸோ இந்த திமுக அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஆட்சி செஞ்சு இப்ப கள்ளச்சாராய மரணம் முடிஞ்சு இப்ப வந்து தேசிய கட்சியில ஒரு மாநில தலைவரா இருக்கிற ஒரு கொலையும் நடந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? திமுக ஆட்சி அவங்களுக்கு இந்த ஆன்டி இன்கம்பன்சி வர ஆரம்பிச்சிருக்கா?
நான் இதுல திமுக ஆட்சியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி எதிர்கட்சிகளுடைய செயல்பாட்டை தான் நான் இதுல குறை சொல்றேன். ஏன்னா திமுக ஆட்சி ஒரே மாதிரிதான் அவங்க போய்கிட்டு இருக்கு. அவங்களோட அரசாங்கத்துல சில நிறை குறைகள் இருக்கும். அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா சில லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் இருக்கும், எல்லாமே ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதை வந்து அவங்க கவர் பண்ண பார்ப்பாங்க. அரசியல் ரீதியா அவங்க வந்து அதை சமாளிக்க தான் பார்ப்பாங்க. எதிர்கட்சியா இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? எதிர்கட்சியா இருக்கிறவங்க அதை சுட்டி காட்டக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா?
இல்ல, இது இப்ப பாஜக இருக்கட்டும் பாஜக இருக்கட்டும் அவங்க வந்து இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிறாங்க.
பிஜேபியையும் annamalai
அதிமுக வந்து சட்டமன்றத்தை வந்து கேள்வி எழுப்பி கள்ளச்சாராய ரிசைன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அந்த போர்டு எடுத்துட்டு போய் அவங்களுக்கு வந்து குண்டுகட்டா வந்து ஆளும் திமுக அரசு வெளியில இது பண்ணிட்டாங்க, பரப்பி விட்டுட்டாங்க. அப்படிங்கிறப்ப எதிர்கட்சியும் இதை நோக்கி செயல்பட்டு தானே இருக்கு.
ஒரு பேரளவுலதான் இந்த மாதிரி எதிர்ப்புகள் எல்லாம் நான் பாக்குறேன். குறிப்பா பாஜகலையும் சரி அதிமுகலையும் சரி ஒரு பேரளவுல ஒரு எதிர்ப்பு, ஒரு அறிக்கை, ஒரு டோக்கன் போராட்டம், அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்களே தவிர இதை இதை வந்து ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு யாருமே எடுத்துட்டு போகல. மீடியா முன்னாடி உட்கார்ந்து பேசுறாங்க, பட் அதுக்கு முன்னாடி மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கோ அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கோ யாருமே எதுவுமே பண்ணலையே. இது ஆளுங்கட்சியை வந்து ஆளுங்கட்சி மீது இருக்கும் ஒரு அதிருப்தியை தாண்டி எதிர்கட்சிகள் மீது ஏமாற்றம் தான் அதிகமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். எனக்கும் அப்படிதான் தோணுது.
இப்ப சொல்றீங்க. ஆனா இப்ப பாஜக நீங்க சொல்றீங்க ஒரு திருப்திகரமான போராட்டங்கள் எதுவுமே முன்னெடுக்க முடியல, மக்களுக்கே கொண்டு போய் சேரல அப்படிங்கிறீங்க. ஆனா இப்போ ஒரு செய்தி வருது, பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து ஏதோ படிப்புக்காக லண்டன் போறதா சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப அது இன்னும் பேக்ல கொண்டு போகாதா bjp?
கண்டிப்பா போகும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலங்களுக்கு மேல வந்து அவர் வந்து ஒரு படிப்பு விஷயத்துக்காக வெளியில போறாரு அப்படின்னா அப்ப இங்க இருக்கிற அந்த எதிர்கட்சி பணி அப்படிங்கறத செய்ய போறது யார்? ஒண்ணு, அவர் அந்த அந்த ஒர்க்கை வந்து வேற ஒருத்தருக்கு டெலிகேட் பண்ணணும். இன்னும் ஒரு ஒரு கமிட்டியோ ஒரு குழுவோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும். ஏன்னா அங்க உட்கார்ந்துகிட்டு இங்க இருக்கிற அரசியலை பண்ண முடியாது. ஆறு மாத காலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய டைம். அந்த டயத்தை நீங்க விட்டுட்டு போறீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய எதிர்கட்சியுடைய ஒரு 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 பொசிஷனையும் எதிர்கட்சியுடைய ஒரு ஆக்டிவிட்டிஸையும் நீங்க வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டு போறீங்கன்னு அர்த்தம்.
அப்படி பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டுல நீங்க அரசியல் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணும்னா இங்க முழு நேரமாக இருந்து அரசியல் செய்ய வேண்டும். பிரேக் எடுத்துக்கிறது தவறு கிடையாது, சில பேர் பிரேக் எடுத்துப்பாங்க. பட் ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களோ எதிர்கட்சியா இருக்கிறவங்களோ, six months is a long gap. ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கிடையாது, ஆறு மாத காலம் அப்படிங்கிறது லாங் கேப். இன்னும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துல வந்து தேர்தல் வரக்கூடிய இந்த சூழ்நிலையில அதுல ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கும். அண்ட் குறிப்பா நீங்க வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி கிடையாது தமிழ்நாட்டு. தமிழ்நாட்டுல பாஜக அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி கிடையாது. நிறைய இடங்கள்ல பூத் கமிட்டி அமைக்க வேண்டி இருக்கிறது, நிறைய இடங்கள்ல வந்து கட்சியுடைய சிம்பலையும் அவங்களுடைய கொள்கைகளையும் எடுத்துட்டு போக வேண்டியிருக்கிறது, நிறைய தலைவர்களை உருவாக்க வேண்டியிருக்கிறது. இது போன்ற பல வேலைகள் செய்ய இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு வேலைகளை விட்டு விட்டு சென்றால் அது வந்து கட்சிக்கு மேலும் பின்னோக்கி தான் கொண்டு போகும், ஒரு சேதாரத்தை தான் கொடுக்கும்.
நீங்க சொன்னீங்க பேரளவுலதான் வந்து எதிர்கட்சிகள் செயல்படுறாங்க அப்படின்னு. ஒரு சந்தேகத்துக்கு நான் ஒப்பீடா கேட்கிறேன். திமுக எதிர்கட்சியா இருந்தது, அவங்களோட செயல்பாடும் இப்ப இவங்க இரண்டு கட்சிகள் அதிமுகவும் சரி இல்ல bjp இருந்தாலும் சரி அவங்க செயல்படுற எதிர்கட்சியா இருந்து செயல்படுறது அந்த ஒப்பீடை எப்படி பாக்குறீங்க?
DMK will be the best opposition party, அதுல சந்தேகமே வேண்டாம். அதாவது வாய்ப்புகளை தேடி தேடி அவங்க வந்து அதை பார்ப்பாங்க. அது சிறிய பிரச்சனையா இருக்கட்டும் பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளையும் ஒன்றொன்றாக எடுத்து அடுக்கி அதை பூதாகாரப்படுத்தி அதை அங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியோடு தொடர்பு படுத்துறதை வந்து அவங்க ஒரு கரெக்டா செய்வாங்க. அவங்க கிட்ட இருந்து இவங்க எதுவும் கத்துக்கிட்டதா தெரியலையே. ஏன்னா திமுக ஆட்சியில இருக்கிற போது அவங்க நிறைய நிறைய இடங்கள்ல ஸ்லிப்பேஜஸ் இருக்குது, நிறைய தவறுகள் நடக்குது. பாதி தவறுகளுக்கு மேல மக்களுக்கு போய் சேர்றதே கிடையாது. அது அது செய்ய வேண்டிய கடமை வந்து எதிர்கட்சியா இருக்கிறவங்களுக்கு தானே இருக்கு. ஏன்னா மக்கள் தனியா இருக்கிறவங்களுக்கு பாதி விஷயங்கள் தெரியாது. மீடியா பல இடங்கள்ல இருட்டடிப்பு செய்யறாங்க, அதை பத்தி பேசுவது கிடையாது, அதை பத்தி விவாதங்கள் கிடையாது. ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை நடக்கும், அப்பதான் என்னைக்கோ நடக்கக்கூடிய அதிமுக என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பத்தி விவாதம் நடத்திட்டு இருப்பாங்க மீடியா, பாஜக என்ன பிரச்சனைங்கிறத பத்தி விவாதம் நடத்திட்டு இருப்பாங்க. இங்க இத்தனை பேர் ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. மழை வெள்ளம் வந்து இருக்கும், அந்த மழை வெள்ளத்தை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. இதெல்லாம் தெரியும் எதிர்கட்சிக்கு. அப்ப அதை தாண்டி அதை எதிர்கட்சி எப்படி எடுத்து செல்வதுன்னு தான் அவங்க யோசிக்கணும். இந்த ஐடி விங்னு வச்சிருக்காங்க, அந்த ஐடி விங்கோடைய வேலை என்ன அப்படின்னா, மக்கள் அந்த ஒரு தலைவர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்காக ஃபேவர் பண்ணி அவங்களுக்கு welcome பண்ணி ட்ரெண்ட் பண்றது ஒரு ஐடி விங்கோட வேலை கிடையாது. ஆளுங்கட்சி இது அதாவது பாஜக அல்லாத கட்சிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதும், பாஜக ஆட்சி இருந்தாங்கன்னா அவங்களுடைய சாதனைகளை வெளிப்படுத்துறது தான் ஐடியோடைய வேலை. பழைய இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து பண்றதுதான் அவங்களோட வேலை. அவங்க பண்றாங்களாங்கிறத நீங்க எல்லாம் தான் சொல்லணும். அது அதிமுகவுக்கும் பொருந்தும்.
கண்டிப்பா ஆஹ் நீங்க சொல்ற மாதிரியே பெஸ்ட் அப்போசிஷன் டிஎம்கே. ஏன்னா அவங்க கொண்டு வந்த நீட்டே இன்னைக்கு பாஜக தரப்புல திருப்பிட்டாங்க. என்னமோ அவங்க கொண்டு வந்து அதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் மாநில தேர்தலுக்கு வெறும் ஒன்றரை வருடங்கள் தான் இருக்கு. அது எவ்வளவு குறுகிய காலம் அப்படிங்கிறது அரசியல் ரீதியா நமக்கு தெரியும். எதிர்கட்சிகள் எப்படி செயல்படுறாங்க வரும் காலங்களில் வந்து பார்ப்போம். உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.